மயிலு அவங்க ரூம்ல உட்காந்து அழுவாங்க. ராஜி மட்டும் உள்ள போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஆனா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்க உட்காந்துருப்பாங்க. மயிலு ராஜியை பார்த்ததும், ராஜி நான் வேணும்னே இதை பண்ணவே இல்லை ராஜி, எங்க அம்மா அப்பா தான் நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க, இப்படியெல்லாம் சொல்ல சொன்னாங்க, அந்த தப்பை தவிர நான் வேற எதுவுமே பண்ணல ராஜி, இந்த கஷ்டத்துக்கு தான் நான் வேண்டவே வேண்டான்னு சொன்னேன். ஒவ்வொரு நாளும் குற்ற உணர்ச்சியிலையும் எங்க நம்ம சொல்ற பொய்ய கண்டுபிடிச்சிருவாங்கன்னு பயத்திலேயே நெருப்புல நின்று வாழ்ந்துகிட்டு இருந்த மாதிரி இருந்தது. இதுக்கு தான் நான் எங்க அம்மா அப்பா கிட்ட வேண்டவே வேண்டானே, எனக்கு கல்யாணமே வேண்டாம், இவ்வளோ கஷ்டத்தை தாங்கிக்கிறதுக்கு நான் கல்யாணம் பண்ணாத பொண்ணாவே இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க தான் வேண்டாம், நீ கல்யாணம் பண்ணினாதான் சுடரோட வாழ்க்கைக்கும் ஒரு வழி பிறக்கும், அடுத்து சுடருக்கும் கல்யாணம் ஆகணும்ல, அதனால நீ கண்டிப்பா கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும்னு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க ராஜி. அந்த எண்பது சவரன் நகை, ஐயோ ராஜி அது மட்டும் தெரிஞ்சா என்ன ஆகும், நீ சொல்லிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து போய் ரொம்ப வருத்தப்பட்டு மூலையில உட்காந்து அவங்க ரூம்குள்ள அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்ப கோமதியும் உள்ள வருவாங்க. ஏண்டி என் பையன் அப்ராணி, ஒருத்தர்கிட்டையும் ஒரு பொய்யும் சொல்லாதவன், அவன்கிட்ட இப்படி பொய் சொல்ல உனக்கு எப்படி மனசு வந்தது? எப்பப்பா என்ன ஒரு நடிப்பு, என்ன ஒரு நடிகை, ஒரு வேலை சொன்னா ஒன்பது வேலை செய்வாளாம், எதுக்கெடுத்தாலும் மாமா மாமா நான் சாப்பாடு கொண்டு போறேன், இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு, என்ன ஒரு நடிப்பு. எங்க குடும்பத்தை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? என்னை பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா? எப்படி இப்படி ஏமாத்துறதுக்கு உனக்கு மனசு வந்தது? நிக்கிறாளே ராஜி, ராஜியவும் மீனாவையும் விட ஒன்னதான் மக மகன் தூக்கி வச்சுட்டு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுனாங்க. அவர்கிட்ட பொய் சொல்ல உனக்கு எப்படி மனசு வந்தது? உங்க குடும்பம் நல்லாவே இருக்க மாட்டாங்க, விளங்கவே மாட்டாங்க. நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், உங்க குடும்பம் நல்லாவே இருக்காது. எனக்கு எதுவும் ஒண்ணுன்னா தாங்கிக்குவேன், ஆனா என் பிள்ளைங்களை ஏமாத்துனா என் பிள்ளைங்களை கஷ்டப்படுத்துனா அப்படியே இருப்பேன்னு மட்டும் நினைக்காத. இருக்குடி உனக்கு கச்சேரி, விடியட்டும், நாளைக்கு விடியட்டும், உனக்கு இருக்கு கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுவாங்க. ரெண்டு நாளும் சரவணன் மயிலுக்கிட்ட நடந்துக்கிட்ட விதம், அந்த உண்மை எல்லாத்தையும் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும் போதும் அவரோட நடிப்பு ரொம்பவே சூப்பர்பா இருந்ததுங்க, ரியலாவே இருந்தது. அதோட இன்னைக்கு கோமதியும் மயில எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வசப்பாடுவாங்க, அதுவுமே ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. நைட்ல எல்லாரும் தூங்க போகும்போது பாண்டியனுக்கும் கோமதிக்கும் தூக்கமே வராது. எழுந்து உட்காந்து புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அரசியும் எழுந்து உட்காந்து, அண்ணனுக்கு இப்படி ஆயிடுச்சேம்மா, எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு அரசியும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. பாண்டியன் தான், நீ கவலைப்படாத, தூங்கு, எல்லாமே சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும், நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசிய பக்கத்திலேயே படுக்க வச்சுக்குவாரு. கோமதி பாண்டியன் கிட்ட, எப்படிங்க அவங்க குடும்பத்துக்கு இப்படி பண்றதுக்கு மனசு வந்தது, நம்ம யாரையும் ஏமாத்தவே இல்லை, இல்லை நம்ம ஏமாந்துட்டோம், அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்படி ஒரு பொய் சொல்லி வாழ்றதுக்கு பதிலாக எதையாவது சாப்பிட்டுட்டு செத்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுவாங்க. ரெண்டு நாளாக மயில் கஷ்டப்படுறத பார்க்கும்போது ஒரு ஓரத்தில் சின்னதாக மயில் மேலே இறக்கம் வந்தாலுமே கோமதி பாண்டியனை நினைச்சாதான் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு நல்ல குடும்பம், நல்ல குடும்பத்துல இந்த மாதிரியெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படிங்கும்போது அந்த வேதனை அது ரொம்பவே வருத்தமா இருக்குங்க. அதுக்கு பதிலா மயிலு கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த பையன்கிட்டயாவது, கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ளை கிட்டையாவது இந்த உண்மையெல்லாம் சொல்லியிருந்தா பிரச்சனை வேற விதமா போயிருக்கும். அவ்வளவுதாங்க, இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது.